Hi friends, I'm Tharani, physiotherapist from Salem. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, காலில் உணர்ச்சி குறைபாடாக இருந்தால் என்ன பண்ணணும், அது அதுக்கு பேர் வந்து numbness அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான exercise என்ன, அது யார் யாருக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அது யார் யாருக்கெல்லாம் வரத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்னா, சுகர் பேஷண்ட்டு, உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப நேரம் ஒர்க், ரொம்ப வருஷமாக நின்றுக்கிட்டே ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப வருஷமாக அதே மாதிரி அலோபதி டேப்லெட்ஸ் நிறைய எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான வரத்துக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. காலில் ரத்த ஓட்ட குறைபாடாக இருந்தாலும் இது வரும். இதுக்கு எந்த மாதிரியான exercise பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் வந்து தலகாணி இருக்கும். தலகாணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. தலகாணி மீடியமாக இருக்கணும். இந்த exercise பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு பின்னாடி வந்து கண்டிப்பாக பெட் இருக்கணும், கைப்பிடி இருக்கணும். அதாவது பெட்டோட பிடியை வந்து பிடிச்சிக்கிற மாதிரி அந்த பிளேஸில் நின்றுக்கோங்க. நடு ஹால்லையோ இல்லை வேற எங்கேயாவது சைட்லையோ நின்று பண்ண வேணாம். அப்படி எதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாடி செவுரு இருக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் exercise, இந்த மாதிரி ஒரு பில்லோ வந்து கீழே போட்டுக்கோங்க. பில்லோ கீழே போட்டு அதுக்கு மேலே ரெண்டு காலை வச்சு இப்படி ஏறி நில்லுங்க. கால் வந்து இப்படி ரெண்டும் மைல்டாக அகட்டி வச்சுக்கோங்க. பத்து என்ற வரைக்கும் one two three four five இந்த மாதிரி டென் என்ற வரைக்கும் நிற்கணும். அதுக்கப்புறம் திரும்ப கீழே இறங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ். இது வந்து first exercise. Second exercise same அதே தான். நீங்கள் ரெண்டு கால் அகட்டி வச்சுக்கிறீங்க, தலகாணி மேலே நிற்கிறீங்க, கண்ணை மூடிக்கணும். இந்த மாதிரி கண்ணை மூடி பத்து என்ற வரைக்கும் நிற்கணும். எல்லா இனிஷியலாக இந்த மாதிரி கண்ணை மூடுறப்ப என்ன ஆகும்னா, நம்ம பாடி வந்து முன்னாடி பின்னாடி ஆடும். அதை பற்றி பயப்பட வேணாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நின்றுட்டீங்க அப்படின்னா அந்த பாடி வந்து ஆடாது. ஓகேங்களா? தேர்ட் exercise தேர்ட் exercise வந்து சேம் இதே மாதிரி தான். பில்லோவில் நிற்கிறீங்க, நின்றுட்டு நம்மளோட ஃப்ளோரை வந்து ஃபோர் டைம்ஸ் டச் பண்ணணும். One two three four, normal வந்துடுறீங்க. ஓகேங்களா? One three four. அதே மாதிரி இந்த காலம் ஒன் டூ த்ரீ ஃபோர். இது தேர்ட் exercise. ஃபோர்த் exercise என்ன பண்ணணும்னா, சேம் தலகாணி மேலேயே தான் நீங்கள் நிற்கிறீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் பிடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. பிடிச்சிட்டு முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் மாறி மாறி வெயிட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இது ஒரு டென் டைம்ஸ். ஓகேங்களா? ஃபிஃப்த் இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஃபிஃப்த் exercise வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்பயிற்சி. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கோயிலில் வந்து ஆஸ் யூஸ்வல் எல்லாரும் பண்ணுறது தான். காலை வந்து ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி.
இந்த மாதிரி ஃப்ரண்ட் முடிஞ்சால் பேக் பண்ணலாம். சரிங்களா? இது ஒரு five to six ten times. இது வந்து செய்ய செய்ய உங்கள் கால் பாதத்துல இருந்து ரத்த ஓட்டம் அதிகமாகி சின்ன சின்ன பிளட் வெசல்ஸ்லாம் பிளட் சர்க்குலேஷன் நிறைய ஆகும். அது ஆறப்போ உங்களுக்கான கால் உணர்ச்சிகள் வந்து அதிகமாகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.